அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் ராசிக்கு அதிபதியாகவும் ரூண ரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் திகழ்கிறார். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகுகிறார். இது உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் ஜென்மம், அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். தற்போது ஜென்மத்தில் அதே போன்று அஷ்டமத்தில் இருந்து விலகும் போது அபரிவிதமான நன்மை கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அதிக சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகுவதால் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் இன்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துவதால் அழைக்கப்படுகிறாருங்க. இப்படி பல்வேறு வகையான துறைகளிலும் பணிகளிலும் தன்னுடைய ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று நீங்கள் நினைத்த பல காரியங்களில் உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் பல வகையில இந்த தருணத்தில் உங்களுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் உறுதியாகவே அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான தடையும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் கையில் எடுத்தாலும் அவற்றை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதே போன்று சனி பகவானின் பார்வையாலும் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே பல்வேறு வகையான விஷயங்களில் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் மட்டும்தான். எனவேதான் செவ்வாயினுடைய பார்வையும் இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் நான்காம் பார்வையை பனிரெண்டாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஏழாம் பார்வையை மூன்றாம் இடத்திலும் எட்டாம் பார்வையை நான்காம் இடத்திலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக பார்க்கிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான வாய்ப்பு விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. குறிப்பாக நான்காம் பார்வையாக சுகஸ்தான பார்வையை விரயத்தில் பதிப்பதால் பல்வேறு வகையான சுப விரயங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். திருமணம், காதுகுத்து, புதுமனை புகுதல், வளகாப்பு, புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் போன்ற அனைத்துமே விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக சுப விரயங்களாக இந்த வேளையில் தித்திப்பாக உங்களுக்கு அமைவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான செவ்வாய் திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே விருச்சக ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் எவ்விதமான தடையுமின்றி இந்த வேளையில் எளிதில் உங்களுக்கு கைகூட போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வை சப்தம பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பதிகிறதுங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான வழியையும் உருவாக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும். உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் விரும்பிய காதல் திருமணம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாக பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அவற்றில் உறுதியாக வெற்றி கிடைக்கும். எட்டாம் பார்வை நான்காம் இடத்தில் பதிவதால் அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அஷ்டம பாதிப்புகள் விலகுவதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு தாய் வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறக்குங்க. இந்த தருணத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான இனிமையான காரியங்கள் உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் உறுதியாக செவ்வாய்க்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக நிச்சயமாக கைகூடும்.